இவ்வளவு மீடியா இருக்குது, நம்ம மீடியாவுக்கு முன்னாடி சிகரெட்டை வச்சுக்கிட்டு பேசக்கூடாதுங்கிற ஒரு குறைந்தபட்ச உணர்வு கூட இல்லாத அளவுக்கு அவரை குடி ஆக்கிரமிச்சிருந்துச்சு. அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, யார் வேணாலும் அள்ளி விட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறது இருக்குல்ல, அங்கே தான் ரஜினி நிற்கிறாரு. ரொம்ப அழகான தீர்வு அது. அது இன்னிலேருந்தே கூட
ரஜினி சார்கிட்ட போய் கதை சொல்லு அப்படின்னு சொன்னதே வந்து vijay தான் அப்படின்னு நெல்சன் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதை வந்து நம்ம சொல்கிறத விட ரசிகர்கள் சொல்லணும். ரசிகர்கள் தான் அதை வந்து.
ஸோ jailer தரப்பில் எங்களோட ஆடியோ லான்ச் நடக்குது, அங்கே இருக்க ஸ்பீச் எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் இந்த வீடியோவை டக்குன்னு ஒரு ஒரு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணி நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதுதான் அந்த தவளை கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
அவரும் ஒரு குட்டி கதையோட வருவாரா? leo திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது ஒரு சம்பவம் காத்திருக்கா?
நிச்சயமாக காத்திருக்கு. அவர் நிச்சயமாக இந்த விழாவுக்கு அவர் ஒரு பதில் சொல்லுவார். அந்த பதில் நல்ல பதிலாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Valaipechu Anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரஜினி சார் வந்து அந்த குடிக்கிற பழக்கம் மட்டும் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் இப்போ இருக்க இடத்த விட இன்னொரு இடம் மேலே போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரஜினி சார் குடியால் பல விஷயங்களை இழந்திருக்கேன் அப்படின்னு அது அவரே ஒத்துக்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. அவர் இந்த மாதிரி குடியால் இந்த மீன் ஒரு தடவை ஷூட்டிங்க்கு லேட்டாக போன மாதிரி அந்த ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டிருக்கோம், ஏர்போர்ட் இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம் சார். குறிப்பாக இந்த சம்பவத்தால் தான் ரஜினி வந்து குடியால் ரொம்பவே பாதிக்கப்பட்டார் அப்படின்னா ஏதாவது சம்பவம் இருக்கா சார்?
இல்லை, எல்லாமே கொஞ்சம் அந்த அந்த காலகட்டத்தில் அவர் ரொம்ப ரக்குடாக ஆக்ரோஷமாகலாம் இருப்பார். அதற்கு காரணம் வந்து அதுதான். ஒரு முறை வந்து ரஜினி கன்னடர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு ஒரு பயங்கரமான விமர்சனம் இங்கே வைக்கப்பட்டது. எப்போவுமே இந்த காவிரி பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் ரஜினியை கன்னடர், நீ வந்து உன் ஊருக்கு போ அப்படின்லாம் இங்கே குரல்கள். இப்போ அது நல்ல வேளை இல்லை. அப்போ வந்து அது பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மனுஷன் இங்கே வந்து ஒரு ஐம்பது வருஷமாக இருக்கார். நம்ம ஊரில் தான் வந்து பொண்ணு எடுத்தார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே அவர் வந்து ஒரு தமிழராகவே மாறிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப தோண்டி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் தடவி நீ அங்கே போகணுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அநாகரிகமான ஒரு விஷயம். ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி அது நடந்துச்சு. இப்போயும் நீங்கள் சன் டிவியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு ஆரஞ்சு கலர் பனியன் போட்டு கையில் தம்மு வச்சுட்டு அவர் பேசுவார். அப்படியே அவ்வளோ கேமராக்கள் ஷூட் பண்ணும்போது இந்த தம்மு ஊதிக்கிட்டே அவர் பேசுவார். அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுவார். என்னை வந்து சென்னையில் கன்னடன்னு சொல்கிறீங்க தமிழ்நாட்டில், நான் அங்கே போனால் என்னை மதராசின்னு சொல்கிறாங்க, நான் எங்கே தான் போகிறது அப்படின்லாம் அவர் பேசினார். அந்த இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த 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 நேரங்கள்லாம் அவர் குடிச்சிக்கிட்டு இருந்த நேரம். அப்போ இவ்வளோ மீடியா இருக்குது, நம்ம மீடியாவுக்கு முன்னாடி சிகரெட்டை வச்சுக்கிட்டு பேசக்கூடாதுங்கிற ஒரு குறைந்தபட்ச உணர்வு கூட இல்லாத அளவுக்கு அவரை குடி ஆக்கிரமிச்சிருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் மாறி இன்றைக்கி ஒரு தத்துவார்த்தமான ரஜினி, எல்லாருக்கும் பிடித்த ஒரு ரஜினியாக மாறி இருக்கார். அந்த அது ஒரு பெரிய டிரான்ஸ்மிஷன் நடந்திருக்கு. பழைய ரஜினியை நம்ம பார்க்கும் பொழுது, கேள்விப்படும் பொழுது, அந்த சம்பவங்கள்லாம் கேட்கும்போது எவ்வளவு மாறி இருக்காருன்னு தோணுது. ஏன்னா நெல்லை ஜெயமணின்னு ஒரு பத்து பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடாது அவரை. ஏன்னா அவர் நடத்தின பத்திரிகை வந்து பத்திரிகைக்கு தளம் தரமே இல்லாத ஒரு பத்திரிகை அது. அதில் இருக்கிற லாங்குவேஜு அவங்க சொல்லப்பட்ட விஷயம் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அவரை வந்து அவர் தொடர்ந்து ரஜினியை மகா மோசமாக எழுதிட்டே இருந்தார். ஒவ்வொரு முறையும் ரஜினி வந்து ஒரு கொன்னுற அளவுக்கு எழுதுவார் அவர். ஒரு முறை அவர் காரில் போகும்போது அவர் எதுக்க வந்துட்டார். வந்தோடனே காரை மேலே ஏற்றுறதுக்கு போயிட்டார் அவர் மேலே. அன்றைக்கி ஒரு செகண்ட் தாமதிச்சிருந்தால் அன்றைக்கே ஒரு கதை முடிஞ்சிருக்கும். அவர் தப்பிச்சு பக்கத்தில் கேட்டில் போய் குதித்து அந்த பக்கமாக ஓடி அதுக்கப்புறம் ஒரு கேட்டில் மோதி தான் வண்டியை நிறுத்தினார். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் காரணம் வந்து இதுதான். அன்றைக்கி அப்படி இருந்தார். அதற்கப்புறம் அப்படி அப்படியே பக்குவமாக இன்றைக்கி வந்து மது மதுவை தொடாதீர்கள்னு சொல்கிற இடத்துல அவர் வந்திருக்கார் பாருங்க.
இப்போ இந்த எண்பது தொண்ணூறுகளில் இன்றையளவும் ரஜினி சூப்பர் ஸ்டார் தான் சார். அன்னைக்கு வந்து புகழின் உச்சம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னும் உச்சத்தில் இருக்கார். அப்போ இருக்கும்போது அவர் நிறைய அட்ராசிட்டி பண்ணியிருக்காரு. இப்போ அதன் காரணமாக தான் அதுலேருந்து திருந்தி வந்திருக்கேன், நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்கன்னு ஒரு அறிவுறுத்தலாக சொல்கிறாரு.
ஆமாம், அது ஒரு காரணம். இன்னொன்று தொடர் படப்பிடிப்பு. அப்போ ஒரு வெறி கொண்ட மாதிரி அவர் நடித்தார். தூங்குறதுக்கே நேரம் இல்லாமல் கண்டினியூஸாக டேட்டு கொடுக்குறது. கொடுத்துட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு படம், சாயங்காலத்துலேருந்து காலையில் வரைக்கும் ஒரு படம், மறுபடியும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு படம், இந்த இடையில கிடைக்கிற கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கிக்கிறது, இப்படி கொஞ்ச நாள் நடித்தார். ஸோ அதெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு மன ரீதியாக ஒரு பாதிப்பு கொடுத்து எல்லாமா சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அப்போ
ஆனால் இப்போ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் வேறு சொல்லியிருக்காரு சார், ஏதோ ஒன்று.
அதுதாங்க அல்டிமேட்டு. நிஜமாக எப்போவுமே அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. யார் வேணாலும் அள்ளி விட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறது இருக்குல்ல, அங்கே தான் ரஜினி நிற்கிறாரு. ரொம்ப அழகான தீர்வு அது. அது இன்னிலேருந்தே கூட அவருடைய ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அங்கே திரண்டிருந்த ஒரு ரெண்டு லட்சம் பேர், இந்த செய்தி வெளியில் வந்து படித்த ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் பேர் நிச்சயமாக ரஜினி ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணணும்னு குறைந்தபட்சம் நினச்சிருப்பாங்க. அதில் ஒரு பத்தாயிரம் பேர் இந்த மதுவிலேருந்து வெளியில் வந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் சொன்ன டிப்ஸை நம்மளும் சொல்லிவிடுவோம். இதை பார்க்குறவங்க ஒருவேளை அதை பார்க்காதவர்களுக்கு இது கொஞ்சம் ஆடடா இப்படியா சொன்னார் அப்படின்னு இருக்கும் இல்லையா. அவர் என்ன சொல்கிறாரு, குடிக்கிற எண்ணம் வந்துச்சுன்னா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு படுத்துருங்க, இது மாதிரி ஒரு பத்து நாள் பண்ணுங்க, பத்தாவது நாள் உங்களுக்கு தோணவே தோணாது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரே அடியாக வந்து குடியை நிறுத்துறாங்க. ஏன்னா முடா குடியனா இருப்பான், டக்குன்னு இன்றைக்கி நிறுத்துனீங்கன்னா அதோடைய விளைவு வந்து நாளைக்கு வேறு மாதிரி ஆயிரும் உட உடல் ரீதியாக. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வாங்க. அப்புறம் கு குடிப்பழக்கம் உள்ள நண்பர்களோடு சேராதீங்கன்றாரு. அது ரொம்ப முக்கியம். அவங்க நீங்கள் ரொம்ப கட்டு போ கோப்பாக இருந்தால் கூட ஒரே ஒரு கட்டிங் மாப்பிள்ளன்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு. ரொம்ப அதெல்லாம் ரொம்ப பாராட்டணும் நம்ம.
அதுவும் நான்வெஜ், சிகரெட், தண்ணி இது மூணையும் தொற்றாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் குறிப்பாக இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நான் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னொரு படி மேலே அப்படிங்கிறாரு சார். இவர் குறிப்பிட்ட இப்போ இதற்கு மேலே அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு சேனலில் நீங்கள் உங்கள் சேனலில் பேசியிருந்தீங்க சார், சிஎம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த அரசியல். அப்போ அவர் வந்து அரசியலில் முழு நேரமாக அந்த வர்றதுக்கான இடத்துல இது போன்ற தவறான விஷயங்களை நான் மூழ்கி இருந்தது தான் நான் அதை கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல வராரா சார்?
இல்லை, அன்னைக்கு சந்தர்ப்பங்கள் வந்து அவருக்கு சரியாக இருந்துச்சு. அவர் வந்து எல்லாருமே நீங்கள் அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு ஜெயலலிதா மேலே வந்து ஒரு கடுமையான அதிருப்தி நிலவுன காலத்தில் அவர் வந்திருந்தாருன்னா நிச்சயமாக அவர் நடந்திருக்கும். ஆனால் அவர் அன்னைக்கு தவற விட்டார். அதற்கப்புறம் மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும்போது அவருடைய உடல்நிலை வந்து அதை அக்செப்ட் பண்ண வைக்கல. ஏன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தார், அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் உடம்புல, எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்றைக்கோ அவர் குடித்த குடி, அது உடலில் இருக்கிற பல பார்ட்டுகளை காலி பண்ணி மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணி அப்படி வந்து அவர் உடலை வந்து ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறார். இப்போ இந்த உடல்நிலை திடீர்னு அவர் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கும் பொழுது அவர் போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்கிது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் அவர் சொல்கிறார், இல்லைன்னா நான் வேற ஒரு மாதிரி இருந்திருப்பேன் அப்படின்ட்டு.
நேற்று கவனிக்கும் போது சார், நெல்சன்ட்ட வந்து இந்த முறை மிஸ்ஸே ஆகாது நெல்சா அப்படின்னு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிட்டு போனார் சார். இப்போ நெல்சன் இப்போ நம்ம vijay அண்ட் ரஜினி ரசிகர்கள் திட்டிகிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் ரஜினி சார்கிட்ட போய் கதை சொல்லு அப்படின்னு சொன்னதே வந்து vijay தான் அப்படின்னு நெல்சன் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதை வந்து நம்ம சொல்கிறத விட ரசிகர்கள்ட்ட சொல்லணும். ரசிகர்கள் தான் அதை வந்து மண்டைக்குள்ளே இறக்கிக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ரஜினிக்கு கதை சொல்ல போகணும்னா நீ போயிட்டு வா, உனக்கு கண்டிப்பாக அந்த கதை வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு vijay சொல்லி அனுப்புகிறாருன்னா அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு புரிதல்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ vijay வந்து அந்த மனசில் அந்த அளவுக்கு ரஜினியை வந்து வேறு மாதிரி பார்க்கல அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் திரையுலகத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இணக்கமான உறவு இருக்கும். இங்கே வெளியில் இருக்கிற ரசிகர்கள் தான் அதை வந்து ரொம்ப பூதாகரமாக்கி அதை பெரிய புண்ணாக்கி அதில் வந்து ஒரு சுகம் அவங்களுக்கு இருக்குது. அது என்னன்னு தெரியல.
அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்தது சார். அங்கே vijay நடித்த பீஸ்ட் படத்துடைய பாட்டு நினைக்கிறேன், ஏதோ ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. அதற்கு ரசிகர்கள் கொந்தளிச்சு வாட்டர் பாட்டில்லாம் விட்டு அடிச்சிருக்காங்களாமே.
ஆமாம்மா, இன்னும் ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டி அது ஒரு பெரிய கலவரம் ஆயிடுச்சு. அது இயற்கையாக நடக்கிறது தான் எப்போவுமே வந்து. இப்போ இதே வந்து ஒரு leo ஃபங்க்ஷனில் ரஜினி பாட்டு வந்ததுன்னா இதே ரியாக்ஷன் அங்கே நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வேறொரு நடிகர் யாராக வேணா இருக்கட்டும், இப்போ தனுஷ் இருக்கிற இடத்துல வேறொரு பாட்டு வந்ததுன்னா அங்கே வந்திருக்கிற எல்லாருமே தனுஷ் ரசிகர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க இன்னொன்றை விரும்ப மாட்டாங்க. அதுதானே யதார்த்தம். அப்போ அந்த நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பண்ண தவறு தானே தவிர அது வந்து ரசிகர்கள் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார், அங்கே இருக்க ரசிகர்களோட மனதில் புரிந்துக்காமல் அவங்க நடந்திருக்காங்க, அதன் காரணமாக இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இன்று ஆண்டனி தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்தது. எதுனா leo திரைப்படத்துலேருந்து. leo திரைப்படம் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பில் இருக்குன்னு தெரியும். ஸோ jailer தரப்பில் எங்களோட ஆடியோ லான்ச் நடக்குது, அங்கே இருக்க ஸ்பீச் எல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் இந்த வீடியோவை டக்குன்னு ஒரு ஒரு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணி நாலு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதுதான் அந்த தவளை கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு தவளை ஏறும்போது இன்னொரு தவளை இழுத்து விடும்னு சொல்லுவாங்கள்ல. நேற்று ரஜினி பேசுனா அவ்வளோ விஷயமும் இதை விழலுக்கு இறைத்த நீராக போயிடுச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஒரு ரெண்டு படம் வந்துச்சு, அந்த இண்டஸ்ட்ரியே வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்துச்சு, காந்தாரான்னு ஒரு படம் வந்துச்சு.
கேஜிஎஃப்
இந்த பக்கம் தெலுங்கில் பாகுபலி வந்துச்சு, ட்ரிபிள் ஆர் வந்துச்சு, புஷ்பா வந்துச்சு.
ட்ரிபிள் ஆர் வந்துச்சு, புஷ்பா.
அந்த இண்டஸ்ட்ரி எங்கேயோ போயிடுச்சு. அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படி வரணும்னா இங்கே இருக்கிற எல்லா படங்களும் ஓடணும்னு சொல்கிறார் அவர். அப்போ எல்லா படங்களும் ஓடணும்னு சொல்கிற ஒரு மனுஷன் அந்த புரோமா அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் வைரலாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒன்றை நடுவில் விட்டிங்கன்னா எப்படி போகும்? நம்மளே நமக்கு வந்து குழி தோன்ற மாதிரி தானே. இது வந்து vijay படங்களுக்கும் பொருந்தும். இப்போ vijay படம் ஒன்று வந்து வைரலாக போயிட்டு இருக்கும்போது வேற ஒரு நடிகரை ஒன்று கொண்டு வந்து விட்டாருன்னு வைங்களேன், அது எவ்வளோ தவறான ஒரு விஷயமா இருக்கும். அதை இங்கே செய்யக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து இன்னும் ஒரு நாள் நாளைக்கு விட்டால் என்ன கெட்டு போயிட போதா என்ன? அதுதான் அந்த மனநிலை ரொம்ப தவறானது.
இப்போ அந்த ஒற்றுமை தமிழ் சினிமாவில் அந்த ஒற்றுமை பெரித அளவில் இல்லை, அதன் காரணமாக தான் நம்ம அடுத்த கட்டத்தை ஒரு தெலுங்கு சினிமா பண்ணுற அளவுக்கு பிஸ்னஸ் நம்மளால் பண்ண முடியல ஒரு சொல்கிறீங்க.
ஆமாம், அது அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா ஒரு ஒற்றுமை ஒன்று வேணும்ல. இப்போ நமக்கு இண்டஸ்ட்ரியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை நம்மளே உட்காந்து சால்வ் பண்ணணும். இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியெலாம் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைன்னா அதை அழகாக உட்காந்து அவங்களே சால்வ் பண்ணிக்கிறாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் இல்லையே. இப்போ அதனுடைய விளைவு தானே. இப்போ இது இது மாதிரிலாம் நடந்ததுன்னா இப்போது சங்கம் ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்னா இப்போ இந்த சங்கத்துலேருந்து சொல்லுவாங்க, இப்போ இது வருது, ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் உங்கள் இதை வெளியிடுங்க, அது வரைக்கும் அது போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறைந்தபட்ச கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பாங்க. இவங்க சொல்கிறத அவங்களும் கேட்குறதில்ல, அவங்க சொல்கிறத இவங்களும் கேட்குறதில்ல. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ரஜினி சொன்னாலும் அது கேட்பாங்கன்னா அவருக்கே இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஐ மீன் இதுக்கு அந்த மீன் அஜித்குமார் வந்து தலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருக்குங்க சார். அதற்கு கீழே வந்து அதை சொல்ல நீ யார் அப்படின்னு போட்டிருப்பாங்க சார். அந்த நீங்கள் அது ஒரு ஒரு வைரலாகவே ஆகிட்டு இருந்தது சார். அது போல தான் சார் இருக்குது இந்த இந்த இது. ஸோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் புரிதலில் இருக்காங்கும் போது எதுவும் சொல்ல முடியல. அண்ட் இண்டஸ்ட்ரியிலே ஒற்றுமை இல்லைங்கிறீங்க சார்.
ஆமாம்,
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். நேற்று jailer ஆடியோ லான்ச்சில் ரஜினி சார் பேசினது இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதற்கு பதிலடியாக vijay கண்டிப்பாக leo audio லான்ச்சில் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. அவரும் ஒரு குட்டி கதையோட வருவாரா? leo திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா போது ஒரு சம்பவம் காத்திருக்கா?
நிச்சயமாக காத்திருக்கு. அவர் நிச்சயமாக இந்த விழாவுக்கு அவர் ஒரு பதில் சொல்லுவார். அந்த பதில் நல்ல பதிலாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். என்னென்னா, சூப்பர் ஸ்டாருங்கிறவர் ரஜினி தான், அது அவர்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டாருன்னா இந்த பிரச்சனை வந்து முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அந்த முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரே கெப்பாசிட்டி இப்போ vijay கையில் தான் இருக்குது. அதை அவர் செஞ்சிட்டாருன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையை இழுத்துகிட்டே இருக்க வேண்டாம். அவர் வந்து இன்றைக்கி ஒரு எழுபத்தி மூணு வயசில் ஒரு எல்லாத்தையும் சாதித்து ஒரு கம்பீரமாக நிற்கிறார். அந்த கம்பீரத்தை அவர் சினிமாவிலிருந்து விலகுற வரைக்கும் அவருக்கு கொடுங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. எப்போவுமே இப்போ நம்ம வீட்டில் ஒரு பெரிய ஒரு ஆசைப்படும் பொழுது நம்ம அதை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் அவருடைய அனுபவம் தான் உங்கள் வயசு. அப்போ நீங்கள் அதை செய்வதில் என்ன தவறு இருக்குது? மனப்பூர்வமாக அதை செய்யுங்களேன், உங்களுக்கும் ஒரு பெருமை வரும் இல்லையா? அதை தான் நான் விஜய்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆனால் அதை விஜயுமே இவ்வளோ நாள் கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தார் சார். இப்போ சமீப காலமாக தான் அந்த பேச்சு சூப்பர் ஸ்டார் பட்டம் இது ரசிகர்களால் தூண்டப்படுறது, அவர்களை சுற்றி இருக்க நடிகர்களாலுமே சொல்லப்படுறதுனால வந்த ஒரு சர்ச்சையாக தான் இதை பார்க்க முடியுது சார்.
ஆமாம்
ஏன்னா ரஜினி சார் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சு தான் திரைப்படத்துக்குள்ளே வந்திருக்காரு. அண்ட் சூப்பர் ஸ்டார்னு அவரே சொல்லியிருக்காரு, அவர் தான் ஐடியல் ரோல் மாடல் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சுற்றி இருக்க நடிகர்களும் ரசிகர்களுமால் தான் இந்த சர்ச்சை. அதானே சார் உண்மை?
ஆமாம், நிச்சயமாக அது ஒன்று. இன்னொன்று, இந்த பக்கம் நம்ம ரஜினி சார்பாகவும் சில விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ இங்கே தளபதி அப்படின்னா ஒரு மு க ஸ்டாலின் தான். லட்சோப லட்சம் தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் திமுகவில் இருக்காங்க. அவங்க தளபதின்னு கூப்பிட்றது ஸ்டாலினை தான். இந்த பக்கம் இவர் தளபதின்னு பேரை வச்சுட்டு போஸ்ட் அடித்து வந்துட்டு இருக்காரு. அவங்க நினச்சா ஒரு செகண்டில் எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். பண்ணாத, நீ இது வைக்கக்கூடாது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸு. ஒரு ஒரு ஆளுங்கட்சி, ஒரு இத்தனை ஆண்டுகால பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, எத்தனை கோடி தொண்டர்கள் இருக்காங்க. இவங்க வந்து இல்லைப்பா நீ வைக்கவே கூடாதுன்னு வந்து நின்னாங்கன்னா அது எவ்வளோ ஒரு அசாபசமாக இருக்கும். அப்போது பெருந்தன்மையாக அவர் வந்து இருக்கார்ல, மு க ஸ்டாலின் வந்து விஜய்கிட்ட பெருந்தன்மையாக ரைட்டு ஓகே விட்டுருங்க அப்படின்றாருல. அந்த பெருந்தன்மையோட நீங்களும் ரைட்டு இதில் தானேப்பா உனக்கு ஆசை இருக்குது போ அப்படின்ட்டு போயிட வேண்டியது தானே. இது ரெண்டும் இங்கே நடக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா ஒரு பக்கம் vijay விட்டு கொடுத்தல் நடந்தாலும் நல்லாயிருக்கும். இது வேண்டாம் சார், நீங்கள் வந்து உங்கள் வயசு தான், உங்கள் அனுபவம் தான் என்னோடய வயசு, ஒன்றும் இல்லை நான் என்னையோட அதை மறந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் இவருக்கு பெருமை. இவர் வந்து எப்பா என் வயசில் பாதி இருக்க நீ போ, என் தம்பி பேர் நினச்சிக்கிறேன் போ அப்படின்ட்டாருன்னு வைங்க, அது இன்னும் ஒரு பெருமை. ஸோ இந்த பெருமைகளை மாறி மாறி இவங்க செய்வது தான் சரியாக இருக்கும். அது நடக்குமான்னு தெரியலையே.
ஓகே சார், இரண்டு பேரில் ரெண்டு பேரும் செஞ்சால் அது தமிழ் சினிமாவிற்கே பெருமை சார், ரசிகர்களுக்கும் அது பெருமையாக அமையும் சார்.
<laughs>
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த வார அப்டேட்டுகளை அடுத்த சந்திப்பில் சந்திப்போம் சார். நன்றிகள் சார்.
ரைட்.